வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு குளத்தாங்கரையில் நிற்கிறோம். இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா தாமரைகள் நிறைந்து காணப்படுற ஒரு குளம். பொதுவாகவே தாமரையில் வந்து 4 வகை இருக்குது. அதாவது வெண்தாமரை, செந்தாமரை, கல் தாமரை, ஆகாச தாமரை அப்படின்ட்டு. இப்போ நம்ம நிற்கிற இந்த குளத்தில் வந்து வெண் தாமரைகள் வந்து நிறைய காணப்படுகிற ஒரு பகுதி. இந்த நம்ம இளஞ்சிவப்பு வர அந்த செந்தாமரை சொன்னோம் இல்லையா, அதைத்தான் அதிகமான குளங்களில் பார்த்துருப்போம். இந்த வெண்தாமரையை பார்க்குறது கொஞ்சம் ரேரு தான், நிறையா குளங்களில் பார்க்க முடியாது. செந்தாமரை நிறையா குளங்களில் பார்த்துருப்போம், ஆகாச தாமரையும் பார்த்துருப்போம். நம்ம பாரதியாரோட தெய்வ பாடல்லையுமே வந்து ஒன்று சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்தாமரையில் வீற்றிருப்பாள் அப்படின்ட்டு. யாரை? நம்ம சரஸ்வதி தேவி. அது மாதிரி சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப உகந்த மலராக சொல்லப்படுகிறது இந்த வெண்தாமரை தான். பொதுவாக தாமரை அப்படின்னாலே மருத்துவ குணம் நிறைந்து காணப்படுகிற ஒரு மலர் அப்படின்னே சொல்லலாம். குளத்துல வந்து பார்க்குறதுக்கே அந்த குளத்தையே ஒரு அழகுபடுத்துகிற ஒரு மலராகவும் இருக்கு இல்லையா. அதுலேயும் இந்த வெண்தாமரைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த வெண்தாமரை வந்து இதய நோய் அப்புறம் மூளை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து மருந்தாக வந்து பயன்படுத்தப்படுது. ஆயுர்வேதத்தில் இந்த வெண்தாமரை தான் பயன்படுத்தப்படுது. உள்ளே இறங்க முடியாது. அதே மாதிரி தாமரை குளத்தில் இறங்குறது அப்படின்றதும் கொஞ்சம் ஆபத்தான விஷயம். காலில் சிக்கி உயிரிழக்கிற அபாயமும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சிக்கலான அமைப்பு வந்து அடியில் வேறு இந்த இது உள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு சிக்கலான இருக்கும். அதனால தாமரை குளத்தில் இறங்கும்போது ரொம்ப கவனமாக இறங்கணும், உயிர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம அந்த மருத்துவ குணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மருத்துவ குணத்தை பற்றி பேசுவோம். இப்போ மூளை மற்றும் இதய சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருத்துவத்தில் பயன்படுது. சரி, மற்ற எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூடு. இன்றைக்கி வந்து மனுஷனுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா உடல் சூடு தான். அந்த உடல் சூட்டுனால என்ன ஆகுது, கண் பார்வை மங்கி போயிடுது, ஒரு சிலருக்கு முடி கொட்டுது, இப்படி நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா. அந்த உடல் சூட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருளாக இந்த தாமரை இருக்குது. இந்த தாமரை இதழ்களை வந்து காய வச்சு பொடி பண்ணி நம்ம தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் கலந்து தேய்ச்சோம்னா உடல் சூடு போயிடும், முடி உதிர்றது வந்து கட்டுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் ஒழுங்காக வராமல் இருக்கிறது, வெள்ளைப்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வாக வந்து இந்த வெண்தாமரை இருக்குது. இதை வந்து சர்பத்து, அதாவது நம்ம இந்த நன்னாரி சர்பத்துலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த வெண்தாமரையை வந்து சர்பத்து வந்து குடிச்சிட்டு வந்தால் பெண்களுக்கான இந்த மாதவிடாய் கோளாறுகளும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருளாக வந்து இந்த வெண்தாமரை இருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த வெண்தாமரையை வந்து இன்னைக்கு நம்ம போகிற வழியில் நம்ம நம்ம போகிற வழியில் இன்றைக்கி பார்த்தோம், ரொம்ப ஒரு அழகாக இருந்துச்சு. சரி, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்ட்டு வந்தோம். சரி, ஃபோட்டோ மட்டும் எடுத்தால் போதுமா, இதோட சிறப்புகளை நம்ம சொல்லாமல் வேறு யாரும் சொல்ல போகிறா? அதனால தான். ஏன்னா ஆயுர்வேதம் அப்படின்றது ஒரு நிறைய பேர் வந்து அல்லோபதியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆயுர்வேதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நம்ம இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை வச்சே வந்து நிறைய நம்மளோட நோய்களை தீர்த்துக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.